வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு ஃப்ரிட்ஜ் மேக்னெட் டுட்டோரியல் தான் பார்க்க போகிறோம். ஈஸியாக பியூட்டிஃபுல்லாக ஒரு ஃப்ரிட்ஜ் மேக்னெட் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான திங்ஸ், கார்ட்போர்ட் கட் அவுட், சின்னதாக பேஸ்கெட் டிசைனில் ஏதாவது பேப்பர்ஸ் மேகசின்ஸில் இருந்தால் கட் பண்ணி எடுத்துக்கோங்க, இல்லைனா வரைஞ்சிக்கோங்க. ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ், லீவ்ஸ் ஒரு மூணு ரெண்டு இருந்தால் போதும். ஃபோம் டேப், டபுள் சைட் டேப்புன்னு சொல்லுவோம், அது தேவை. ஒட்டுறதுக்கு க்ளூகன் தேவை, இல்லைனா நீங்கள் ஃபெவிபாண்ட் அது மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். மேக்னெட் ஷீட் இல்லைனா சின்ன சின்ன காயின் மேக்னெட்ஸ், வேஸ்ட்டு கார்ட்போர்ட். இதுதான் வந்து எண்ட் ப்ராடக்ட். நம்ம பண்ணினோன்னா அது இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து நான் ஃப்ரிட்ஜில் அட்டாச் பண்ணதோட பிக்சர் எப்படி இருக்கும், அதோட ரிசல்ட். ஸோ இப்போ நம்ம இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது எக்ஸாக்ட் சைஸ் என்னங்கிறதுக்காக இதை நான் அப்படி காட்டுறேன் கையில் வச்சு. ஸோ இந்த சைஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். மூணு ஃப்ளவர்ஸ் வச்சுருக்கேன் ஒரு பேஸ்கெட்டுக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து பேக் சைடுக்கு இந்த கார்ட்போர்டு யூஸ் பண்ண போகிறோம், ஃப்ரண்ட் சைடுக்கு இந்த கட் அவுட் யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து print out, basket design print out. நான் நிறையா செஞ்சு சேல் பண்ணுறதுனால நான் அப்படி நிறையா பிரிண்ட் அவுட் எடுத்திருக்கேன். இந்த ஃப்ளவர்ஸ் யூஸ் பண்ண போகிறோம். ஃப்ளவர்ஸ் வந்து கொஞ்சம் ஒட்டுறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி இருக்க மாதிரி ஃப்ளவர்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ கார்ட்போர்ட் அந்த பேஸ்கெட் டிசைனோட பின் பக்கத்தில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். க்ளூகன் வச்சு ஃபஸ்ட்டு சென்டரில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளவரை அட்டாச் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து த்ரீ ஃப்ளவர்ஸ் அட்டாச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு சென்டர் ஃப்ளவர் பண்ணிவிட்டு அப்புறம் லெஃப்ட் ரைட்டில் ஒவ்வொரு ஃப்ளவர்ஸ் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். இது ரொம்ப சிம்பிள். ஒரு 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 டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நீங்கள் ஒன்று பண்ணிடலாம். ஒரு பேஸ்கெட் டென் அவ்வளோ கூட ஆகாது, டென் மினிட்ஸ் கூட ஆகாது, பண்ணிடலாம். அண்ட் ஒரு நாளைக்கு நீங்கள் நிறைய பண்ணி சேல் பண்ணலாம். இது ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு டிசைன். இந்த ஃப்ளவர்ஸ்க்கு பக்கத்தில் நான் ரெட் கலரில் போலன்ஸ் வைக்கிறேன். ஒரு அடிஷ்னல் ஒரு கொஞ்சம் அதை கொஞ்சம் ப்ரிட்டியாக இருக்கும், அதுக்காக வைக்கிறேன். அது உங்ககிட்ட இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்ட்ரா க்ளூகன்ஸை சைட்லலாம் போட்டு அதை ஸ்டிஃப் ஆக்குறேன், அதாவது அது வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதை நல்லா சைட்லலாம் போட்டுட்டு ஸ்டிஃப் பண்ணேன். ஏன்னா ஸோ இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃப்ளவர்ஸை ஃப்ரண்ட் சைட் வரா மாதிரி நான் மடித்து விட்டுறேன். ஸோ இந்த ஃப்ளவர்ஸ் வந்து என்னால் அதை மடிக்க முடியும். அந்த ஸ்டிக் வந்து அந்த கம்பி வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அதுக்காக இந்த ஃப்ளவர்ஸ் எடுத்தேன். ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இருக்க எல்லா ஃப்ளவர்ஸுமே அந்த மாதிரி தான் கிடைக்கிது. ஸோ ஈஸியாக நீங்கள் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா பேக் சைட் கார்ட்போர்ட் பீஸ் ஒன்று சொன்னேன் இல்லையா, அதில் ஆல்ரெடி டபுள் சைட் டேப் வந்து நான் இது மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை பின் பக்கத்தில் இது மறைச்ச மாதிரி ஒட்ட போகிறேன். ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. டபுள் சைட் டேப் அந்த ஸ்டிக்கர்ஸ் எடுத்துகிட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ பார்க்குறது மேக்னெட் ஷீட். நான் யூஸ் பண்ணுறது மேக்னெட் ஷீட். அதில் ஃபோம் ஷீட்டை நான் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி இந்த கார்ட்போர்ட் மேலே அட்டாச் பண்ணுறேன். இதை மாதிரி நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்டிஃபாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ப்ரிட்டி குட், சூப்பராக இருக்குது. அண்ட் ஃப்ளவர்ஸ் எல்லாம் உங்களுக்கு எதை மாதிரி பொசிஷன் வேணுமோ அப்படி அதை நகர்த்தி வச்சுக்கோங்க, வளைச்சி விட்டுக்கோங்க. இது வந்து லீவ்ஸ். இப்போ நான் வச்சுருக்க இந்த லீவ்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஹார்டாக இருக்கும். ஸோ அதனால் நிறைய க்ளூ போட்டு ரெண்டு ஃப்ளவர்ஸ்க்கு நடுவில் அதை வந்து இன்சர்ட் பண்ணிடுங்க. கார்டுக்கு வெளிப்பக்கம் பண்ணுறீங்க, மேக்னெட் இருக்க சைடில் நீங்கள் லீவ்ஸ் ஒட்டலை. ஏன்னா நீங்கள் மேக்னெட் இருக்க சைடில் ஒட்டினீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஃபிக்ஸ் பண்ணும்போது அது நிற்காது அந்த பேஸ்கெட். ஸோ ரெண்டு ஃப்ளவர்ஸ்க்கும் நடுவில் ஃப்ரண்ட் சைடில் கொஞ்சம் தெரியாத மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டோட பிக்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். இப்போ நம்ம பேஸ்கெட் ரெடி பண்ணிட்டோம். பேஸ்கெட் இப்போ பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து நான் எக்ஸ்ட்ராஸ் நிறைய செஞ்சுருக்கேன் ரிட்டன் கிஃப்ட்காக. அதுதான் இது. It look so pretty. இது ஒரு பர்ஃபெக்டான ரிட்டன் கிஃப்டாக இருக்கும். இப்போ இதை நான் பேக் பண்ணியிருக்கேன். கவரில் வந்து பேக் பண்ணி வச்சுருக்கேன். இது டிஸ்பேட்ச்க்காக வச்சுருக்க ப்ராடக்ட்ஸ் இது. ஸோ இதை வந்து நீங்கள் ஈஸியாக செல் பண்ணலாம். Forty five to fifty rupees அந்த ரேஞ்சிலேயே நீங்கள் செல் பண்ணலாம். அண்ட் ரிட்டன் கிஃப்ட்ஸ்க்கு நல்லா செல் ஆகும் இது. அண்டு இது பார்த்திங்கன்னா நான் இதோட ஃப்ரண்ட் வியூ அண்ட் பேக் வியூக்காக இது உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரண்ட்டில் இது மாதிரி இருக்கும், நல்ல த்ரீ டி லுக் மாதிரி இருக்கும். அண்ட் பேக்கில் வந்து இது மாதிரி இருக்கும். ஒரு thank you ஸ்டிக்கரோடு சேர்த்து நீங்கள் செல் பண்ணும்போது அது எக்ஸ்ட்ரா வேல்யூ உங்களுக்கு. So this how it looks, pretty good. ஃப்ரிட்ஜில் அட்டாச் பண்ணும்போது இப்படி தான் இருக்கும், ரியல் பேஸ்கெட் மாதிரியே. ஸோ thank you for வாட்சிங். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு please follow us for more. Thank you.